Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ரெண்டு வெஜ் கறி தான் செய்ய போகிறேன். சோயாமீட் குழம்பும் கத்தரிக்காய் பால் கறியும் தான் செய்ய போகிறேன். வெஜிடேரியனாக்கள் இந்த ரெண்டு கறியையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரெண்டு ரெசிபியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன போகிறேன் என்னென்ன செய்கிறேன்னு தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சோயாமீட் குழம்பு செய்வதற்கு 100 கிராம் சோயாமீட் எடுத்துருக்கிறேன். எடுத்து கொஞ்சம் கல் உப்பும் போட்டு நல்லா ஹாட் வாட்டர் கொதிக்கிற வாட்டரை ஊற்றி ஒரு அரை மணி நேரம் மூடி வைக்க வேணும். அப்போ தான் சோயாமீட் நல்லா அவியும். பாருங்கள், நல்லா கொதிக்க வச்சு வாட்டர் ஊற்றிருக்கிறேன். ஊற்றி நல்லா ஒரு ஸ்பூன் அளவு கிண்டு கிண்டிட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வைங்க, அப்படியே அவியட்டும். ஹாட் வாட்டர்லேயே சோயாமீட் அவியும். ஒரு முக்கால்வாசி பதவும் அவியும். அவிஞ்ச எடுத்து அரை மணி நேரத்துக்கு பிறகு சோயா மீட் எடுத்து நல்லா வடிச்சிட்டு ஹாட் வாட்டரை நார்மல் வாட்டரை கழுவி புழிஞ்சி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இப்படி ஊதி ஊதி வந்திருக்குன்னு சொல்லி சோயா மீட். விரும்பினாக்கள் நீங்கள் அப்படியும் போடலாம், போட்டு சமைக்கலாம். நான் கட் பண்ணி சமைக்கிறேன். ரெண்டாவோ இல்லாட்டி மூன்றாவோ இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளுக்கு இந்த கிரேவி எல்லாம் போய் நல்லா இருக்கும். நீங்கள் முழுசாக போடுறாலும் போட்டு சமைக்கலாம். நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். பாரு, இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு நான் லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் மிளகாய்த்தூள் செய்து காட்டினேன். வீட்டில் செய்கிற மிளகாய்த்தூள், அந்த தூள் தான் எடுத்திருக்கிறேன். அதில் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். போட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். பெரிய ஸ்பூனெல்லாம் ரெண்டும் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. இந்த இறைச்சிக்கறி சுவையிலே இருக்கும் நீங்கள் இப்படி செய்து சமைச்சிங்கன்னு சொன்னால். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற விடுங்க. பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணப்பட்டது நல்லா. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து மூடி வைங்க, நல்லா ஊறட்டும். இப்போ சமைக்கிறதுக்கு ஒரு மண் சட்டியாக எடுத்துருக்கிறேன். அடுப்பை போட்டு அடுப்பில் வச்சுட்டு சட்டி நல்லா சூடாயினதும் கோகோனட் ஆயில் தான் விட்டுருக்கிறேன். எங்களுக்கு இங்கே இப்படி கட்டியாக தான் வரும். ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டு ஆயில் நல்லா கொதித்த உடனே சீரகம் அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், பட்டை, பிரிஞ்சியில் ஏலக்காய் உழவு தான் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கடுகு பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிய வேணும். நீ பார்த்தீங்கன்னாலும் தெரியும், சத்தம் வரும், அப்படியே பொரிஞ்ச சத்தம். இப்போ வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் போட்டு கருவேப்பிலை ரம்பையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஒயிலில் நல்லா வதங்க வேணும் வெங்காயம்.
நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வதங்குறதுக்காக ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கிற சோயா மீட் பார்த்து போட வேணும். இப்போ மூடி விடுங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வதங்கிட்டு நல்லா கண்ணாடி பருவத்துக்கு வந்துட்டுது. இப்போ நல்லா எல்லா இடமும் கிண்டி விடுங்க. இந்த நேரம் நம்ம மெரினேட் பண்ணி வச்சுருக்கிற சோயா மீட்டையும் போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் இந்த ஆயிலில் நல்லா வதங்க விடுங்க சோயா மீட்டை. அப்போ தான் அந்த மிளகாத்தூளோட வாடையெல்லாம் போய் நல்லா இருக்கும். ஒரு 3 நிமிஷம் அப்படியே பொரிய விடுங்க சோயா மீட்டை இந்த ஆயிலே. எல்லா இடமும் வடிவாக கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ இந்த நேரம் தக்காளி பழத்தை போட்டு நல்லா இப்போ கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டிங்கன்னா அந்த தக்காளி பழம் அவிஞ்சிடும் குயிக்காக. ஒரு 2 தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏன் பெருங்காயம் போடுறேன்டா, சோயா மீட் சில ஆட்களுக்கு வயிறு நோவும் வாயு என்று சொல்லுவாங்க. அதுக்காக தான் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேன். விரும்பினா போடலாம், இல்லாட்டி விடலாம். வயிறு நோவுறாக்கள் போட்டு செய்யுங்க, நல்லா வயிறு நோகாது, நல்லா இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. விட்டுட்டு மூடி வைங்க, நல்லா அவியட்டும் எல்லாம். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி பழம் எல்லாம் அவிஞ்சு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டுது. நல்லா கிண்டி விடுங்க திரும்பவும். இப்போ கோகோனட் மில்க் கரைச்சி எடுத்துருக்கிறேன். அதையும் விட்டு இதோட தண்ணியும் விட்டு நல்லா முக்கால்வாசி பருவம் தான் சோயா மீட் அவிஞ்சிருக்கும். கொஞ்சம் தண்ணியும் விடுங்க அவியறதுக்கு. இந்த கோகோனட் மில்க்லாம் நல்லா சோயா மீட் அவிஞ்சு திரண்டு வரும். அதுதான் இருக்குது அந்த டேஸ்ட். சரியா அது இறைச்சி கறி மாதிரி இருக்கும் நீங்கள் சமைச்சிங்கன்னா அதே முறையில். இப்போ மூடி வைங்க, அவியட்டும். ஒரு 10-15 நிமிஷமோ மூடி நல்லா அவிய விடுங்க. பாருங்கள், அவிஞ்சு நல்லா எல்லாம் வத்தி வந்துட்டுது. கறி நல்லா பிரண்டு வந்துட்டுது. கிரேவியாக வேணுமென்றாக்கள் ஏர்லியாக இருக்குங்க. கிரேவி இல்லை பிரண்டு வரணுமென்றாக்கள் இந்த டைமில் இருக்குங்க. இப்போ கரம் மசாலா பவுடர் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தேசி புளியும் விட்டுருக்கிறேன், ஒரு பாதி விட்டுருக்கிறேன். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கருவேப்பிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சோயா மீட் கறி ரெடி. இதை ஒருக்கா நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க கத்திரிக்காய் கறி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். கத்திரிக்காய் எண்ணெய் எடுத்து மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு தண்ணியில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் என்ன கத்திரிக்காய்னாலும் எடுக்கலாம். நான் இந்த கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக வந்தது. வெங்காயம் போடுங்க, அதோட கொஞ்சம் வெங்காயம் போட்டுட்டு 2 பச்சை மிளகாயம் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் போட்டிருக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுவிட்டு தண்ணியும் கொஞ்சம் விட்டுட்டு மூடி போட்டு அவிய விடுங்க கத்திரிக்காயை. சரியான ஈஸி இந்த கறி செய்கிறது, 2 கறியும் செய்கிறது. இப்போ மூடி போட்டு மூடி விடுங்க, அவியட்டும். குயிக்காக அவிஞ்சிரும். 2-3 நிமிஷத்துலேயே இது அவிஞ்சிரும். பாருங்கள், அவிஞ்சி வந்துட்டுது. நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா திக்காக கோகோனட் மில்க் எடுங்க. இதுக்கு கோகோனட் மில்க் விட்டால் கூட கொதிக்க விடக்கூடாது. நீங்கள் பாருங்கள், திக்காக எடுத்துருக்கிறேன். ஒரு கொதியோடு இறக்கிடணும். அப்போ தான் அந்த கத்திரிக்காய் கலர் மாறாமல் வரும். இப்போ இதுக்கு தாளி போட்டு செய்திருக்கிறேன். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சு எடுத்துருக்கிறேன். வீடியோ போடலை உங்களுக்கு, நான் ஏற்கனவே இருக்குது நிறைய வீடியோக்கள் உண்டு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் இதை மூடி கொஞ்சம் அவிய விடுங்க. கொஞ்சம் பால் அவியணும், கூட அவிய விட்டுறாதீங்க. உப்பு புளியும் பார்த்துக்கொள்ளுங்க அளவாக இருக்காண்டு. பாருங்க, இப்போ கறி ரெடி ஆகிட்டு. கத்திரிக்காய் கறி 2 கறியும் அவ்வளோ சுவையாக வந்தது, அருமையாக வந்தது. ஒயிட் ரைஸுக்கு, ரொட்டிக்கு, நானுக்கெல்லாம் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இந்த 2 வெஜிடபிளுக்கு நான் சத்தான கறியும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.